Hi friends, welcome back. So ரீசெண்டாக கமெண்ட் செக்ஷனில் வந்து ஒருத்தர் கேட்டிருந்தீங்க, தீபம் ஏற்றி வச்சு அது உடனே வந்து பச்சை கலரில் வந்து மாறிடுது. நான் எண்ணெய் கூட வந்து மாற்றி பார்த்துட்டேன், நான் அப்பயும் வந்து பச்சை கலராக தான் வந்து ஆயிடுது அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அதுக்காக ஏதாவது டிப்ஸ் இருக்கா, இல்லை எப்படி அதை மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் பூஜை பாத்திரங்கள் வந்து lemon salt போட்டு க்ளீன் பண்ணால் அது வந்து உடனே கலர் மாறிடுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில வந்து டவுட்லாம் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான டீட்டெயில் எல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்ன வரலுமே நான் வந்து பூஜை பாத்திரங்களை க்ளீன் பண்ணுறதுக்கு lemon salt தான் வந்து யூஸ் பண்ணுறேன். சீக்கிரமாக க்ளீன் பண்ணுறதுக்கு அது ஒரு ஈஸியான வழியாக இருக்கும். ஸோ அது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, இந்த விளக்குல வந்து பச்சை கலரில் வந்து மாறுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ இது வந்து எனக்குமே இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் தீபம் ஏற்றுனதுல இந்த ஓரத்தில் வந்து பச்சை கலரில் வந்து மாற ஆரம்பிச்சிருக்கு. பட் இதுக்கு நான் பார்த்த ரீசனாக என்ன எனக்கு தோணுது பார்த்தீங்கன்னா, நான் இதுக்கு முன்னாடி பயன்படுத்தியிருந்த எண்ணெய் வந்து வேறு ஆயிலு. ஸோ அது வந்து நல்லா கொஞ்சம் குவாலிட்டியாக இருந்தது. ஸோ இந்த டைம் வந்து நான் எப்பயும் வாங்குறத விட வேற ஒரு எண்ணெய் தான் வந்து மாற்றி வாங்கிட்டு தீபம் ஆயில்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. ஆனால் அந்த எண்ணெய் வாங்கிட்டு வரும்போதே கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்தது. ஏன்னா அந்த கலரை வந்து பாருங்கள். ஸோ நார்மலாக ரொம்ப லைட்டாக தண்ணி மாதிரி இருக்கக்கூடிய ஆயில் மாதிரி தான் இருக்குது. கலரும் பார்த்தீங்கன்னா எல்லோ கலராக இருக்குது. ஆக்சுவலாக சுத்தமான நல்லெண்ணெயாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ஒரு டார்க் ப்ரௌன் ஷேட்ல மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது தான் நல்லெண்ணெய். பட் ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா தீபம் ஆயில்னு சொல்லி கொடுக்குறது உண்மையாலுமே அது ஆயிலாங்கிறதே டவுட்டாக இருக்க மாதிரி இருக்குது. இந்த மாதிரி தான் நிறைய பிராண்ட் வந்து இப்போ ஆயில் வந்து அந்த கலரில் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை நான் பயன்படுத்தினதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த விளக்கோட ஓரங்களில் வந்து பச்சை கலரில் வந்து மாற ஆரம்பிச்சது. நான் வேற ஒரு பிராண்டில் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போதெல்லாம் விளக்கு வந்து எப்பயுமே சுத்தமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அந்த சென்டரில் வந்து ஹோல்டர் பயன்படுத்திட்டு இருப்பேன். ஸோ அதனால் வந்து துளி எண்ணெய் கசிவும் இருக்காது, கலரும் வந்து மாறாமல் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டே வாரத்தில் எனக்கு அந்த ஓரத்தில் வந்து பச்சை கலர் வந்து மாறிடுச்சு. மேபி நீங்கள் பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் வந்து சுத்தமானதாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஆனால் சுத்தமான செக்கு நல்லெண்ணெய்ங்கிறது வந்து கிடைக்கிறது இப்போ கஷ்டம். நாமளே நேராக அங்கே போய் பார்த்து அவங்க அரைக்கும் போது வாங்கிட்டு வந்தால் மட்டும்தான் அது சுத்தமான நல்லெண்ணெயாக இருக்கும். மற்றபடி நம்ம வாங்குறது எல்லாமே கலப்பட எண்ணெய் தான் நம்ம வந்து வாங்கிட்டு இருக்கோம். அதுதான் உண்மை. ஸோ மேபி அதை பயன்படுத்துறதுனாலையும் இந்த கலர் வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று வந்து நம்ம திரியை வந்து அதே திரியை திருப்பி திருப்பி எரிய வைக்கும் போதும் சில நேரங்களில் இந்த மாதிரி மாறுது ஃப்ரெண்ட்ஸ். நான் பார்த்த வரையிலும் எனக்கு தோணுது அதுதான். சில நேரங்களில் அந்த கருப்பு திரியே அந்த இடத்துல எரிஞ்சிட்டே இருக்கும்போது அந்த பச்சை கலர் வந்து மாறுது. இன்னொன்று பெரிய மிஸ்டேக் நம்ம பண்ணுறது என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம சில நேரங்களில் சுத்தமாக இது போல் க்ளீன் பண்ணி எடுத்துருவோம். எடுத்ததுக்கப்புறமா அப்படியே டேரெக்டாக நிறைய சரியாக துடைக்காம தண்ணி ஒரு வேளை அதில் மிக்ஸ் ஆயிருக்கு, அந்த எண்ணெயோட தண்ணி மிக்ஸ் ஆயிருக்கு, அந்த டைமில் நம்ம தீபம் ஏற்றிருந்தாலும் அந்த ஓரங்களில் பச்சையாக வந்து மாறுது. ஸோ இதெல்லாம் நான் பார்த்த வரையிலும் எனக்கு அப்சர்வ் பண்ணி நான் தோணுது இதுதான்.
அந்த பச்சை கலரா மாறுறதுங்கிறது ரேரா சில டைம்ல தான் இது போல நடக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதே போல இப்ப சொல்லியிருந்தீங்களா, நான் கிளீன் பண்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப சமீபமா நான் வந்து இந்த lemon salt தான் வந்து யூஸ் பண்றேன். எனக்கு அதுதான் ரொம்ப ஈஸியா இருக்கு. ஏன்னா நெறைய பூஜை பாத்திரங்கள கிளீன் பண்ணும்போது, அதிக நேரம் அழுத்தம் குடுத்து தேய்க்காம ஈஸியா கிளீன் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டே இதில வந்து தண்ணியில lemon salt கொஞ்சமும், அது கூட வந்து விம் ட்ராப் லிக்விட் வந்து ஒரு தேவையான அளவுக்கு நம்ம ஊத்தலாம். ஏன்னா அந்த எண்ணெய் பிசுக்கு எடுக்கிறதுக்காக. போட்டு ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் போல ஊற வச்சுட்டாலே போதும், அந்த கலர் சேஞ்சஸ் வந்துரும். அதுக்கப்புறமா லைட்டா சபீனா வச்சு தேய்ச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா லைட்டா தேய்ச்சாலே போதும். அதிக அழுத்தம் குடுத்து தேய்க்காம நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்க முடியும். இன்னொன்னு இத யூஸ் பண்ணா உடனே வந்து கருத்து போயிடுது அப்படின்னு மாரி ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க. அது வந்து அப்படிலாம் மாறல. பட் நான் வந்து வீக்லி ஒன்ஸ் இல்ல சில நேரங்கள்ல 2 வாரத்துக்கு ஒரு டைம் தேய்க்கிற மாரி தான் வரும். ஏன்னா ஒர்க் ஏதாவது அதிகமா இருக்கும்போது சில நேரங்கள்ல தேய்க்க முடியாம போயிடும். அப்படியா இருந்தாலும் கூட அந்த ரொம்ப கலர் சேஞ்சஸ் வந்து வராது. நம்ம பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் சில நேரங்கள்ல அந்த காத்தோட தன்மை இதெல்லாமே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதனாலேயும் கூட கலர் வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் லெமன் சால்ட்ட பயன்படுத்தினா இம்மீடியட்டா கருப்பாயிருமானா கண்டிப்பா கிடையாது. ஈஸியா நீங்க கிளீன் பண்ணிக்கலாம். இன்னொன்னு, எப்போ தீபத்த இந்த போல சுத்தம் பண்ணி எடுத்து வச்சாலும், உடனே ஒரு துணிய வச்சு துளியும் தண்ணி இல்லாம நல்லா தொடச்சு எடுத்துருங்க. குறிப்பா உப்பு தண்ணிய பயன்படுத்துனீங்கன்னா, கண்டிப்பா இத வந்து தொடச்சு வைக்கிறது தான் நல்லது. ஸோ அப்பதான் வந்து உங்களுக்கு அந்த கலர் சேஞ்சஸ் எதுவும் வராம இருக்கும். உப்பு தண்ணியோட அப்படியே விட்டு அதிலேயே தீபம் ஏத்துனா, ஒண்ணு வந்து பார்த்தீங்கன்னா, புள்ளி புள்ளியா அந்த எல்லா இடங்களையும் அந்த விளக்குலயோ, தட்டுலயோ வந்து இருக்கும். இன்னொன்னு அந்த கலர் மாற்றமும் கண்டிப்பா வரும். ஸோ இதெல்லாம் வராம இருக்கிறதுக்கு தொடச்சு எடுத்து வைக்கிறதுங்கிறது பெஸ்ட்டு. ஸோ இப்போ நான் வந்து அந்த தீபத்த வந்து கிளீன் பண்ணி வச்சிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வேளை இப்போ நம்ம இதில தீபம் மறுபடியும் நம்ம ஏத்துறோம் அப்படின்னா, எப்பயுமே அதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டிய விஷயம், அந்த ஓரத்தில வந்து அந்த எண்ணெய வந்து ஃபர்ஸ்ட்டு தடவி விட்டுருங்க. டைரக்ட்டா அப்படியே எண்ணெய ஊத்திட்டு திரி போட்டு தீபம் ஏத்த வேணாம். எந்த இடத்துல வந்து உங்களுக்கு அந்த கலர் மாறுற மாரி தோணுது. ஏன்னா குறிப்பா நம்ம அந்த தீபம் எரியக்கூடிய இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த கலர் சேஞ்சஸ் வந்து வரும். ஸோ அதுக்கு இப்போ ஒரு டிப்பா இது வந்து பார்த்தீங்கன்னா, தீபம் ஏத்துறதுக்கு முன்னாடி கீழ அந்த ஓரத்துல நீங்க எது எண்ணெய் நல்லெண்ணெய் ஊத்தி தீபம் ஏத்துனாலும் சரி, இல்ல நெய் ஊத்துனாலும் அந்த நெய்யையும் ஓரமா வந்து தடவி விட்டுருங்க. இது போல தடவி விட்டுட்டு, அதுக்கப்புறமா நம்ம தீபம் ஏத்தும்போது, உங்களுக்கு எண்ணெய் கசிவும் இருக்காது. அதே மாரி அந்த கலர் மாற்றமும் இருக்காது. இன்னொரு விஷயம், ஒரு வேள ஹோல்டர்லாம் நீங்க எதுவும் பயன்படுத்தாம, டைரக்ட்டா அப்படியே தீபம் ஏத்துறீங்க அப்படின்னா, உள் பக்கமா மேல தூக்குன மாரி வச்சுட்டு தீபம் ஏத்தலாம். ஸோ அது மாரி வைக்கும்போது, கீழ எதுவும் எண்ணெய் வந்து கசியாம இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நெறைய பேர் வந்து இந்த குத்து விளக்குலலாம் கூட தீபம் ஏத்தும்போது பார்த்தீங்கன்னா, திரிய ஃபுல்லா கீழ இழுத்து வச்சுருவாங்க. அதனால அந்த எண்ணெய் அது எரிய எரிய கீழ வந்து எண்ணெய் கசிவு வரும். சில நேரங்கள் அது விளக்கு தான் வந்து ஓட்டையா இருக்கு அப்படின்லாம் நெனச்சுக்கிறீங்க. ஸோ அதனால இது போல அழகா சன்னமா திரிய திரிச்சுட்டு நடுவுல வச்சு ஏத்தும்போது அழகா நின்னு எரியும். உங்களுக்கு அந்த கலர் மாற்றமோ எதுவுமே இல்லாம விளக்கு எப்பயுமே சுத்தமா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த இந்த குட்டி குட்டி டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட விளக்கும் இனி கலர் மாறாமல் புதுசு மாதிரி இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள்.